வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினாலு நாளுக்குள்ளே தான் வித்தியாசம் இருக்கும். இதுக்குள்ளே கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் வந்து இந்த மார்ச் மாத பலன் கேட்குறவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும், மாசி மாத பலன் கேட்குறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பலன் பொருந்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் துலா ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டுமில்ல, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்க. நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் துலா ராசிக்குண்டான பலன்களை நாம பார்க்கலாம். துலா ராசிக்கு சித்திரை மூணு நாலாம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூணாம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் உங்களுடைய ராசிக்கு, அதாவது துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன். நாலாம் இடங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது வண்டி, வாகனம், வியாபாரம், தாயார் ஸ்தானம் சொல்லுவாங்க அந்த நாலாம் இடத்தை. அந்த இடத்துல இருந்து ஐந்தாம் இடமா இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்துக்குள்ள சுக்கிரனும் இந்த மாத பிற்பகுதியில் ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாத பிற்பகுதியில் அதே உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும். ஆறாம் இடங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. அதை நோய், எதிரி, பகைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துல சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவும் சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலும் எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த துளாராசி நேயர்களுக்கு உண்டு. நீண்ட காலமாக நீங்கள் உங்களுக்கு தடைபட்டு இருந்த விஷயங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு முறை ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நடக்கும். எடுக்க நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாராள தனவரவுகள் உண்டாகும். நீங்கள் வெளியில் கொடுத்திருந்த கடன் தொகையெல்லாம் உங்கள் கைக்கு இந்த மாதத்துக்கு திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் கை கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானம், ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், திருமண ஸ்தானம், கணவன் மனைவியோட உறவு ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்குள்ள குரு போகிறதுனால கண்டிப்பாக இந்த திருமண சம்பந்தமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது, அதுவும் தோசை ஜாதகங்களா, நீண்ட நாட்களாக செவ்வாய் தோசை ஜாதகம், நாகதோச ஜாதகம், ஏதோ தோசைன்னு சொல்லி தட்டி தட்டி போயிட்டு இருந்த இந்த துளாராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதத்தில் பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இன்னும் அடுத்த மாதத்தில் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்ப்பா, இந்த பூ போட்டு வச்சுக்கலாம்ப்பா, மண்டபம் கிடைக்கிறதுக்கு லேட்டாயிரும், அதனால் அடுத்த மாதம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்ப்பா அப்படி சொல்லி வைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்து எதிலுமே நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. கடந்த மாதங்களில் ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏதாவது நீங்கள் தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்திரிச்சு நல்ல ஒரு ஆக்டிவோட இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் சார். நீங்கள் நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையோ இல்லை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையோ, அதுவும் இந்த பாத்திர கடை வைத்திருக்கிறவர்கள், துணி கடை வைத்திருக்கிறவர்கள், இந்த காய்கறி கடை வைத்து வியாபாரம் பண்ணுறவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் கண் கண்டிப்பாக இந்த மாதம் நிறைய விஷயங்களில் ஒன்றுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி பல விஷயங்கள லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், புதிய புதிய வாய்ப்புகள் நீண்ட நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு புதிய வாய்ப்புகளுக்காக நம்ம நீங்கள் ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. அது போன்ற வாய்ப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அது அரசாங்க துறையில் இருக்கிறவங்க இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட், ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களை மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்டோட மிகப்பெரிய நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் உங்கள் லைஃப்லேயே பார்க்காத ஒரு அமௌண்ட்டோட ஒரு அமௌண்ட்டோட ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த அமௌண்ட்டை கொண்டு உங்களுடைய உங்கள் லைஃப் செட்டிலுங்கிற ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நடக்கும். அதை கொண்டு பல காரியங்களை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரி, சூப்பர்வைசரு, மேனேஜரு, சிஇஓ போஸ்டிங்கில் இருக்கிறவங்களாம் உங்களை கூப்பிட்டு பத்து பேருக்கு முன்னாடி நூறு பேருக்கு முன்னாடி உங்களை பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு வந்து பதவி உயர்வு ப போன்ற விஷயங்கள்லாம் கிடை கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் கேட்டுருந்த இடமாற்றம், அதை சொந்த ஊருக்கு இடமாற்றம் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த மாதத்தில் நிறைய நடக்க போகுது. பல விஷயங்கள் இந்த மாதத்தில் நிறையா நீங்கள் நினைக்காத விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் சார். இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், மன நிம்மதி கிடைக்கும் சார். நம்ம கையில் காசு இல்லாட்டியோட மனசுக்கு மனுஷனுக்கு என்ன முக்கியம், நிம்மதினு ஒன்று நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா? அந்த நிம்மதிங்கிறது உங்களுக்கு நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸுங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை நிறைய நிலவக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் சுப விரய செலவு எக்கச்சக்கமாக பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் வாயை கட்டி வயிற்றை கட்டி சிறுக சிறுக சேமித்து வச்சிருந்த உங்களுடைய பேங்கு பேலன்ஸ் எல்லாம் எதுக்கு செலவாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுப விரய செலவு. அது வண்டி வாங்குறது, இல்லை சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுறது, இல்லை பிள்ளைங்களோட படிப்பு செலவு, இல்லை வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான செலவு போன்ற பல விஷயங்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க.
அதே சமயத்தில் வண்டி வாகனங்களை நீங்கள் பயணம் செய்யும்போது இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் போயிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. வண்டி வாகனங்களில் பயணம் செய்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அது இரவு நேர பயணங்களில், அது நீண்ட தூர பயணங்கள்லாம் நீங்கள் போங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அங்கங்கே பிரேக் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களை கையை வைக்கும் போதே நம்ம நம்பி குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்கன்னு ஒரு பொறுப்புணர்ச்சியோட வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அதிகாலையில் எந்திரிச்சு படித்தாங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளை அவங்க நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. கடந்த மாதம் கடந்த வருடத்துலலாம் அவங்க நினைத்த மதிப்பெண்லாம் போராட்ட களமாக இருந்திருக்கும். இந்த இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதாவது பொறுப்பான ஒரு வேலையில் போய், அது அரசாங்க வேலையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தமாக துறையில் இருக்கக்கூடிய ஒரு வேலையோ இல்லை ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களோ கண்டிப்பாக அரசாங்க வேலையோ தமிழக அரசு வேலையோ ஏதோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதத்தில் முருக வழிபாடு, விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை இந்த துளாராசி நேயர்களுக்கு கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத பலன்கள் துளாராசிக்கு அனைத்து நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.